அனைவருக்கும் வணக்கம். எங்களோட தோட்டத்தில் வேலி ஓரங்களில் பார்த்தீங்கன்னா புங்கன், பூவரசு, வேம்பு, வேங்கை, கோணப்புளியங்காய் இந்த மாதிரி நிறைய மரங்களை நான் வளர்த்துட்டு வர்றேன். அது போல தான் தாழம்பூ செடியும் வச்சுருக்கேன். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளத்தாழன்னு சொல்லிட்டு நண்பர் ஒருவர் கொடுத்தாரு. கூடவே வந்து இன்னொரு நண்பர் இது செந்தாழம் செடிங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டு செடியுமே நல்லா புதராக அடர்வாக வளர்ந்துருக்கு. செடியை பார்க்க எந்த வித்தியாசமும் இல்லை, ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த ஒயிட் தாழம்பூ செடி இது வரைக்கும் பூக்கவே இல்லை, நான் பார்த்ததில்ல. இந்த ரெட் தாழம்பூ செடி மட்டும் ஒரே ஒரு காய் காய்ச்சிருக்கு. இது அத்தி மாதிரி நேரடியாக காய்க்குதா இல்லை பூத்து காய்ச்சுதா அப்படிங்கிறத நான் கவனிக்கல. ஒரு பலாப்பழம் மாதிரி கறிப்பலா சைஸில் ஒரு காய் இருக்குது. அது இது வரைக்கும் 6 மாதமாக அப்படியே தொங்கிட்டுருக்கு. காயவும் இல்லை, பழுக்கவும் இல்லை. இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதுக்குள்ளே விதைகள் இருக்குமா, இது மூலமாக கன்றுகள் உருவாக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. அவசரப்பட்டு பறிக்கிறதுக்கு முன்னாடி வீடியோ மூலமாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம், தெரிஞ்சவங்ககிட்ட இருந்து ஏதாவது தகவல் கிடைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவிடுறேன். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுங்கள். இந்த காய் நல்ல வெயிட்டாக இருக்குது, அதே மாதிரி ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. சுத்தமாக முற்கள் கிடையாது. பலாப்பழத்தில் முள் நிறைய இருக்கும், இதில் முள் மாதிரி அமைப்பு இருக்கே தவிர ஆனால் மழுங்கின மாதிரி தான் இருக்குது. கையில் தொட்டு பார்க்கும்போது குத்துறது கிடையாது. ஆனால் இலையில நிறைய முள் இருக்குது. ரொம்ப நாளாக காய் இதே அளவில் தான் இருக்குது. காய் இதுக்கு மேலே பெருக்கவும் இல்லை. இது என்ன காய், இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு தெரிஞ்சவங்க எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.